Lankasri நேயர்களுக்கு வணக்கம். சமூக வலைத்தளங்களில் இன்று சற்று அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு விடயம் குறித்து தான் இந்த காணொளியில் நாங்கள் பேசப் போகின்றோம். அந்த விடயம் என்னவென்று பார்க்க போகின்றோம். எங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின தேசிய விழா கொழும்பு டொரிங்டனில் அமைந்திருக்கின்ற சுதந்திர சதுக்கத்திலே இடம்பெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த சுதந்திர தின விழா மிக பிரம்மாண்டமாக சிறப்பாக இடம்பெற்று முடிந்திருக்கின்றது. இந்த தேசிய விழாவிலே, இந்த அரசாங்கத்தின் சுதந்திர தின விழாவிலே ஊடகவியலாளர்கள் அடக்குமுறைக்கு உட்படுத்தப்பட்டார்கள், அவர்கள் அடக்கப்பட்டார்கள், அவர்கள் உள்ளே செல்வதற்கு அனுமதிக்கப்படவில்லை. அவர்களை, அதாவது சுதந்திர தின இந்த நிகழ்வுகளை காட்சிப்படுத்துவதற்கு அரசாங்க தரப்பிலிருந்து அனுமதிக்கப்படவில்லை என்றெல்லாம் ஒரு சில யூடியூப் தளங்களில் யூடியூபர்கள், ஊடகவியலாளர்கள் ஒரு சில விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இது சற்று பெரிதாக பேசப்பட்டு வருகின்றது இன்றைய நாளிலே. காரணம், நாங்களும் ஊடகவியலாளர்கள், நாங்கள் நேற்றைய தினம் இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின இந்த நிகழ்வுக்கு சென்றிருந்தோம். அதற்கு சென்றது வந்து சாதாரணமாக செல்லவில்லை. நினைத்தவுடன் நாங்கள் சென்று அங்கு வந்து காட்சி, அந்த அங்கு நடக்கின்ற நிகழ்வுகளை காட்சிப்படுத்தவில்லை, ஒளிப்பதிவு செய்ய முடியாது. அப்படியெல்லாம் இல்லாமல் நாங்கள் ஒரு மாதத்திற்கு முன்னதாகவே, எங்களுக்கு தெரியும், உத்தியோகபூர்வ அடையாள அட்டைகள் இருக்கின்றது. அரசாங்க திணைக்களத்தினூடாக, அரசாங்க தகவல் திணைக்களத்தினூடாக ஊடகவியலாளர்களுக்கு, ஊடக நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அடையாள அட்டைகள் இருப்பவர்கள் முறையாக பதிவு செய்யப்பட்டு அவர்கள் பெயர் மற்றும் விவரங்கள் சரிபார்க்கப்பட்டு தான் பின்னர் அரசாங்க தகவல் திணைக்களத்திலிருந்து ஒரு அழைப்பு வரும், எங்களுக்கு தயாராக இருக்கிறீர்களா, நாளை காலை நீங்கள் ஐந்து மணிக்கு வர வேண்டும் என்று. ஆகவே நாங்கள் நேற்றைய தினம் ஊடகவியலாளர்கள் அனைவருமே ஐந்து மணிக்கு கிருலபனையில் அமைந்திருக்கின்ற தகவல் அரசாங்க தகவல் திணைக்களத்திற்கு சென்று அங்கு எங்களை பதிவுகள், எங்களுடைய ஆவணங்கள், அடையாள அட்டைகளை காண்பித்து எங்களுடைய பெயர்களை சரிபார்த்து எங்களை மீண்டும் பதிவு செய்து கொண்டு அவர்கள் மற்றும் ஒரு அடையாள அட்டையினை தருவார்கள். அதையும் எடுத்துக்கொண்டு தான் நாங்கள் முறையாக அங்கிருந்து அவர்கள் போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். பெரிய பேருந்துகள், பஸ்ஸுகள் இருக்கும். அந்த பஸ்ஸுகளின் ஊடாக போலீஸ் பாதுகாப்புடன் ஊடகவியலாளர்கள் அழைத்து வரப்படுகின்றார்கள் சுதந்திர தின நிகழ்வின் இடம்பெறும் இடத்திற்கு. இப்படித்தான் ஒவ்வொரு வருடமும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த வருடம் கோல்ஃபேஸ் காலி முகத்திடலில் இடம்பெற்றது. அதற்கும் நாங்கள் சென்ற போது இதே மாதிரியான ஒரு முறைமை தான் இருந்தது. ஆகவே எந்த விதமான மற்றும் மாற்றங்களும் இருக்கவில்லை. ஊடகவியலாளர்கள் வர முடியாது, தமிழ் பேசும் ஊடகவியலாளர்கள் இங்கு உள்ளே செல்ல முடியாது, உங்களுக்கு இடமில்லை என்றெல்லாம் எந்த விதமான கருத்துக்களும் இருக்கவில்லை என்பதுதான் உண்மையான கருத்து. ஊடகவியலாளர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற, அதுவும் வெளிநாட்டு தூதர்கள், உயர் ஸ்தானிகர்கள் இருக்கும் இடம் இருந்தது. அதற்கு அருகில் தான் ஊடகவியலாளர்களுக்கான இடமும் ஒதுக்கப்பட்டது. அங்கு தமிழ், சிங்கள, ஆங்கில மொழி பேசுகின்ற அனைத்து ஊடகவியலாளர்களும் அங்கு தான் அமர்ந்திருந்தார்கள். அதாவது முறையாக பதிவு செய்து அவர்கள் அழைத்து வரப்பட்டவர்கள் தான் அங்கு இருந்தார்கள். சிங்களவர்கள், தமிழர்கள் என்று அனைவருமே அங்கு இருந்ததை நானும் பார்த்தேன். என்னுடைய தொலைபேசியில் கூட நான் செல்ஃபி புகைப்படங்களும் எடுத்துக்கொண்டோம். அதே போன்று என்னுடைய தொலைபேசியிலும் நாங்கள் நிறைய காட்சிகளை பதிவு செய்து கொண்டோம். அங்கு இடம்பெற்ற இந்த இராணுவ அணிவகுப்பு, ஜனாதிபதி உரை, கொடியேற்றல் என்றெல்லாம் முழுவதுமாக நான் கூட என்னுடைய தொலைபேசியிலே ஒளிப்பதிவு செய்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஆகவே அங்கு எந்த விதமான தடையும் இருக்கவில்லை, ஊடகவியலாளர்கள் இப்படி இப்படி செய்யக்கூடாது என்று. சுதந்திரமாக, சுதந்திர தினத்திலே சுதந்திரமாக எங்களுக்கு எங்களுடைய வேலைகளை, கடமைகளை செய்யக்கூடியதாக இருந்தது நேற்றைய தினத்தில். ஆனால் இது இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் போது தான் ஒரு சில ஊடகவியலாளர்கள், அதே போல் யூடியூபர்கள், பொதுமக்கள் அமர்ந்திருக்கின்ற பகுதியினூடாக வந்து யூடியூபர்கள் அவர்கள் இந்த தெரியும் கைகளிலே தொலைபேசிகளை சுமந்த வண்ணம் அல்லது கோப்ரோ என்ற கேமராக்களை பயன்படுத்தி யூடியூப் கண்டென்ட்களுக்கு ஒளிப்பதிவு செய்து கொள்வதற்காக முயற்சித்து வந்திருக்கின்றார்கள். ஆனால் அதன் போதுதான் அங்கு பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தது, அதாவது பொதுமக்கள் வருகை தரக்கூடிய அந்த இடம் நேற்று பொதுமக்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்த இந்த சுதந்திர தின நிகழ்வுகளை பார்ப்பதற்காக அந்த பொதுமக்கள் வருகை தரும் இடத்தினூடாக வந்த ஒரு சில யூடியூபர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. இதுதான் உண்மையான விடயம். காரணம், அவர்கள் நிகழ்ச்சி ஆரம்பித்தது ஏழரை ஏழு முப்பது மணிக்கு, ஆனால் அவர்கள் எட்டு மணி ஒன்பது மணி அளவில் வருகை தந்திருக்கின்றார்கள். இதன் போதுதான் அந்த அமைதியின்மை அங்கு இடம்பெற்றிருக்கிறது. இதன் போது பிரபல யூடியூபர் ஒருத்தரும் அவர் அங்கிருக்கின்ற பாதுகாப்பு அதிகாரிகளால் இழுத்துச் செல்லப்பட்டிருக்கிறார் என்ற விடயங்களும் வெளியிடப்பட்டது. அந்த காணொலி காட்சிகளும் ஒரு சில யூடியூப்களை எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது. எது எப்படி இருப்பினும் அங்கு ஒரு அமைதியின்மை இடம்பெற்றிருக்கின்றது. காரணம், ஒரு வாக்குவாதம் இடம்பெற்றதன் காரணமாக அவர் அங்கிருந்து அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார். ஆகவே எப்படி இருப்பினும் உண்மையாகவே ஊடகங்கள் அடக்குமுறைக்கு உட்படுத்தப்பட்டால் அதை தட்டி கேட்பது அனைவருடைய அனைவருடைய கடமையாக இருக்கின்றது. ஆனால் என்ன நடந்தது என்று சரியாக ஊகிக்க முடியாமல் இருக்கின்ற ஒரு நிலையிலே பொதுவெளியிலே, அதாவது யூடியூப் தளம், Facebook தளங்களிலே ஊடகங்களுக்கு அடக்குமுறை இடம்பெற்றது, ஊடகங்களை அடக்கினார்கள் இந்த அரசாங்கம், அப்படியெல்லாம் பொதுமக்களுக்கு பொதுவெளியில் கருத்து சொல்லும் போது அதை பார்க்கின்ற பறந்து வாழ்கின்ற மக்களும் அதை நம்பிவிடுவார்கள். இலகுவாக நம்பிவிட்டு அதன் கீழே கமெண்ட் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். தமிழர்களுக்கு இதுதான் நிலைமை, சிறுபான்மையினருக்கு இதுதான் நிலைமை, இந்த அரசாங்கத்திலும் சிறுபான்மையினருக்கு இடமில்லை என்றெல்லாம் நிறைய கருத்துக்களை பதிவு செய்ததை கூறக்கூடியதாக இருந்தது. காரணம், இந்த யூடியூப் தளங்கள், இந்த இந்த குறிப்பிட்ட யூடியூப் பேஜுகளுக்கு சென்று அந்த காணொலி கீழே பார்க்கும்போது எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது. நிறைய மக்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த அரசாங்கமும் சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக செயற்படுகின்றது, ஊடகவியலாளர்கள் அடக்குகின்றது, அடக்குமுறை பிரயோகிக்கப்படுகின்றது, சிறுபான்மையினருடைய நிலை இதுதான், இதை தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், இவ்வாறெல்லாம் பல கருத்துக்கள் இருந்தது. ஆனால் அது உண்மையல்ல. நானும் தமிழ் பேசும் ஒரு ஊடகவியலாளர். நான் கூட நேற்று சென்று அங்கு சுதந்திரமாக என்னுடைய கடமைகளை என்னால் செய்ய முடிந்தது. அதே போல் வெளிநாட்டு தூதுவர்கள் உயர்ஸ்தானிகளுடன் கூட புகைப்படம் எடுப்பதற்கு கூட முடிந்தது. இவ்வாறெல்லாம் சுதந்திரமாக செயற்பட முடியும். எனக்கு மாத்திரமல்ல, அங்கு வந்திருந்த ஏனைய சக ஊடகவியலாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைத்திருந்தது. அவை முறையாக எங்களை பதிவு செய்து கொண்டு அரசாங்க தகவல் திணைக்களத்தால் கொடுக்கப்படுகின்ற அடையாள அட்டை அது எங்களிடம் இருக்கும் பட்சத்தில் நாங்கள் எதற்கும் பின்வாங்க தேவையில்லை. முறையாக நாங்கள் எங்களை பதிவு செய்து கொண்டு நாங்கள் கோரிக்கை விடுத்து நாங்களும் இந்த ஒளிப்பதிவுக்காக செல்ல வேண்டும் என்றெல்லாம் முறையாக கூறி உள்ளே வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது. அதை இல்லாமல் நினைத்த நேரம் வருவதைப் போல் வந்து உள்ளே வந்து காட்சிப்படுத்தலுக்கு முயற்சிக்கும் போது தான் இந்த பிரச்சனை அங்கு இடம்பெற்றிருக்கின்றது. இதுதான் தற்பொழுது ஒரு சில யூடியூபர்கள் இந்த விடயத்தினை மிகவும் குறிப்பாக கூறியிருக்கின்றார்கள். தமிழ் யூடியூபர்கள் ஊடகவியலாளர்கள் மீது இந்த அரசாங்கம் அடக்குமுறையை பிரயோகித்திருக்கின்றது என்று. ஆகவே அடக்குமுறை பிரயோகிக்கப்படவில்லை. ஊடகவியலாளர்களுக்கு பொதுவாக செய்தி சேகரிப்பா செய்தி சேகரிக்கும் பணியில் ஈடுபடும் ஊடகவியலாளர்கள் ஒரு பக்கமாகவும், ஒளிப்பதிவு அதாவது கேமரா போன்ற கருவிகளுடன் வந்த ஊடகவியலாளர்கள், புகைப்பட கலைஞர்கள், ஒளிப்பதிவாளர்கள், ஊடகவியலாளர்கள் அனைவரும் எதிர் திசையிலும், அதாவது நிகழ்வு இடம்பெறும் எதிர் திசைக்கு அவர்களுக்கென்று தனியாக ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அங்கிருந்து அவர்கள் மேலே ஏறி நின்று அந்த நிகழ்வுகளை காட்சி பதிவு செய்து கொண்டிருந்தார்கள். இப்படித்தான் நடந்து கொண்டிருந்தது. ஆகவே இதை தவறான ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணிவிடக்கூடாது. காரணம், உண்மையாகவே அரசாங்கங்கள் மீது அரசாங்கங்கள் வந்து ஊடகவியலாளர்கள் மீது அடக்குமுறையை பிரயோகித்தால் நிச்சயமாக யாரும் தட்டி கேட்க வேண்டும், அதற்கு உரிமை இருக்கின்றது. ஆனால் அது நடக்காத பட்சத்திலே நாங்கள் ஊடகவியலாளர்கள் மீது அடக்குமுறை பிரயோகிக்கப்படுகின்றது, சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக இவர்கள் செயற்படுகின்றார்கள், தமிழ் ஊடகவியலாளர்கள் ஒதுக்கப்படுகிறார்கள் என்று கூறுவது முறை முறையில்லை. அதுதான் நான் இந்த காணொலியினூடாக கூறப்படுகின்ற விடயம். ஆகவே நமக்கு தேவையிருந்தால் நிச்சயமாக நாங்களுக்கு அந்த உடைய உரிய அடையாள அட்டை இருக்குமாயின் நாங்கள் நிச்சயமாக சென்று தகவல் அரசாங்க தகவல் திணைக்களத்தினூடாக நாங்கள் முறையாக அங்கு சென்றிருக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கான மரியாதையும் அங்கு கிடைத்திருக்கும். அது இல்லாத பட்சத்திலே நாங்கள் நினைத்த நேரம் அங்கு வந்து அதுவும் பொதுமக்கள் வருகின்ற நுழைவாயிலூடாக உள்ளே வந்து யூடியூபுக்கு கண்டென்ட்டுக்காக கண்டென்ட் போடுவதற்காக நாங்கள் முயற்சிப்பது ஒரு தவறான விடயமாக இருக்கின்றது. அது ஏனைய தமிழ் பேசும் மக்களுக்கு மாத்திரமல்ல, தமிழ் பேசும் ஊடகவியலாளர்களுக்கும் அது அங்கு வந்து சரியில்லாத ஒரு விடயமாகத்தான் அமைந்திருக்கும். ஆகவே இப்பொழுது இந்த விடயங்களை வைத்து கமெண்ட்ஸ் செய்கின்ற பொதுமக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும், அப்படி ஒரு நிகழ்வு இடம்பெறவில்லை, இதுதான் உண்மை. அவை முறையாக சென்றிருந்தால், அந்த அடையாள அட்டை இருந்து முறையாக சென்றிருந்தால் நிச்சயமாக அந்த பிரச்சனை அங்கு இடம்பெற்றிருக்காது என்பதுதான் உண்மையான விடயம் என்று நாங்கள் கூறிக்கொள்ள வேண்டும். இது ஆகவே இது தொடர்பாக இப்பொழுது நாங்கள் உண்மையாகவே மற்ற பக்கம் பார்க்க வேண்டும்.
என்ன அரசாங்கத்தை தரப்பிலிருந்து என்ன நடக்கின்றது, இப்படி ஒரு எதிர்ப்பு நடந்ததா என்று. அவை இது தெரிந்து கொள்வதற்காக நாங்கள் என்பிபி கட்சியின் கொழும்பு மாவட்ட ஊடக இணைப்பாளர் எங்களோட தொடர்ச்சியாக பல அரசாங்க தரப்பிலிருந்து பல விடயங்களை மூடு பகிர்ந்து கொள்கின்றதாக ஐன்ஸ்டீன் அவர்களை சந்தித்து நாங்கள் இது பார்த்து கேட்டோம். அவர் என்ன சொல்கிறார் என்று இப்பொழுது பார்க்கலாம்.
ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு அல்ல. V I Ps, excellencies, president, prime minister, எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுமே கலந்து கொள்ளக்கூடிய, அது எதிர்கட்சி, ஆளும் கட்சி, எல்லா தரப்பினருமே கடந்த கால ஜனாதிபதிகள் எல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வு. பாதுகாப்பு என்பது பலப்படுத்தப்பட வேண்டிய ஒரு விடயம். அது எல்லாருமே அறிந்து கொண்ட விடயம் தான். இந்த சந்தர்ப்பத்தில் எல்லா மீடியாக்களையும் அவங்க அனுமதிச்சிருக்கிறாங்கன்றது ஒரு விஷயம். அவங்க மீடியா கேமராவோட உள்ளுக்கு போகிற அளவுக்கு இடம் கொடுத்திருக்கிறாங்க என்றால் அந்த சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கு. அந்த சுதந்திரம் இருக்கிறதுக்கு ஊடக தர்மம் ஒன்று ஒன்று இருக்குது, ஊடக கலாச்சாரம் ஒன்று ஒன்று இருக்குது. அப்போ ஊடக தர்மத்தையும் கலாச்சாரையும் பின்பற்றக்கூடியவங்க அந்த சரியான கலாச்சாரத்தின் அடிப்படையில், அந்த குற்றவாளிகளாக சொல்றதுக்கு அல்ல, அவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கைத்தீரியாவில் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒழுங்குமுறையின் அடிப்படையில் அவங்க செயற்படுவாங்க. அது மா மாஸ் மீடியாவாக இருக்கலாம், சில மீடியா ஊடக தர்மங்களே பண்ணுறது. அவ்வாறு இல்லாமல் நான் அதை அதில் அநீதி இழைக்கப்பட்ட அல்லது ஒரு ஏதோ ஒரு விதத்தில் அவர் பாதிக்கப்பட்ட ஒருவரை குற்றவாளியாக சொல்வதென்றல்ல. அநேகமான இந்த யூடியூப் சேனல் செய்யக்கூடியவங்க செய்தி விடயங்களை செய்கிறத வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்கு செய்யக்கூடிய மாதிரி அங்கே இங்கே ஓடிக்கண்டு அந்த சபை அலங் அந்த ஒழுங்குமுறைகளை மீறி சபை ஒழுங்குகளுக்கு தடங்கள் ஏற்படக்கூடிய மாதிரியான நிகழ்வுகள் நடக்கின்ற போது அதை தடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அவ்வாறான ஒரு நிகழ்வு தான் நடந்திருக்கின்றது. நான் நினைக்கிறேன் ஒரு தமிழ் யூடியூப் சேனல் செய்யக்கூடிய ஒரு சகோதரருக்கு அவ்வாறான விஷயம் நடந்திருக்கிறது. நான் பார்த்தேன். அதை அவரும் அதை குற்றமாக சொல்லவில்லை. அந்த இடத்திலே அவர் இவ்வாறான ஒரு நிகழ்வு நடந்தது. இதை ஒரு மீ ஊடக அடக்குமுறையா என்ற அடிப்படையில் ஒரு கேள்வியை ஒரு ட்ரெண்ட் ஆகிறதுக்காக கேட்டுக்கிறேன். நிச்சயமாக அது ஊடக அடக்குமுறையை இந்த அரசாங்கம் செய்யவில்லை. ஊடக அடக்குமுறை செய்வதாக இருந்தால் அவ்வாறான ஊடகவியலாளர்களை அல்ல அவ்வாறான யூடியூப் சேனல் செய்யக்கூடியவர்களை அந்த இடத்துக்கு அனுமதிச்சிருக்க மாட்டாங்க. அனுமதித்த இடத்துல சபை ஒழுங்கை மீறுகின்ற போது அவ்வாறு செய்யாதீர்கள் என்று தடுக்கிறதும் அது அதற்குரிய பாதுகாப்புக்கு இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய கடமை. அந்த பாதுகாப்புக்கு இருக்கக்கூடியவர்கள் செய்த கடமையிலே சில நேரம் அவர் கொஞ்சம் அத்துமீறல்கள் செய்திருப்பார் இருந்தால் அது கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். நிச்சயமாக ஒரு ஒழுக்கமற்ற முறையிலே அல்லது அந்த மீடியா சேனல் செய்தவரை ஒரு மானபங்கப்படுத்தக்கூடிய விதத்திலே அவரை மிரட்டி அல்லது அவருக்கு தகாத வார்த்தைகளை பேசி அல்லது ஒரு அழகற்ற முறையிலே அவரை அப்புறப்படுத்துவதாக இருந்திருந்தால் அது ஒரு உண்மையிலே கண்டிக்கத்தக்க விடயம். அதை நிச்சயமாக அதற்கான சில நடவடிக்கைகளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எடுப்பார்கள். ஆனால் மீடியாக்களை கட்டுப்படுத்துவதோ அல்லது மீடியாக்களை க கட்டுப்படுத்த வேண்டும், அவர்களுடைய செய்திகளை செ போட விடக்கூடாது என்ற நோக்கம் இதுக்கு கிடையாது. எனவே மாஸ் அநேகமாக மாஸ் மீடியா எல்லாருக்குமே அவங்க அனுமதி கொடுத்திருந்தாங்க. எல்லா மாஸ் மீடியாவிலேயும் அது வந்து செய்திகள் பரப்பு நேரலை செய்யப்பட்டது. நான் நினைக்கிறேன் உங்களோட உங்களுடைய lankasri சேனல் கூட அதை நீங்கள் நேரலை செய்து கொண்டிருந்தீர்கள். உங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த இடத்திற்குள் இருந்து நீங்கள் அழகான முறையில் செய்தீர்கள். நான் யூடியூப் சேனல் செய்யக்கூடியவர்கள், என்டர்டெயின்மெண்ட்டுக்காக செய்யக்கூடியவங்க பொதுவாக இந்த செய்தி நிறுவனங்கள் இவ்வாறான நிக நிகழ்வுகளிலே இவ்வாறு நடந்து கொள்ளணும் என்ற அந்த ஒழுக்க முறைகளை சில நேரம் அவர்கள் அறிந்திருக்காத ஒரு சந்தர்ப்பத்திலே அவ்வாறான ஒரு தவறான ஒரு நிகழ்வு நடந்திருக்கலாம். ஆனால் என்ன இருந்தாலும் அது அவரை கண்டிக்க வேண்டும் என்பதற்கோ அல்லது மீடியாக்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே அது செய்யப்பட்ட விடயம் அல்ல.
ஆனால் இப்போ அந்த யூடியூப் சேனலுடைய பார்வையாளர்கள் அவருடைய கருத்து பெட்டியில கமெண்ட்ஸ் நிறைய பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த அரசாங்கத்திலும் சிறுபான்மை மக்களுக்கு தான் இந்த கொடுமை நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. காரணம் இவர்கள் தமிழ் தமிழ் பேசும் யூடியூபர்ஸ், ஊடகவியலாளர்கள். ஆகவே தமிழர்கள் அடக்கப்படுகிறார்கள், தமிழர்கள் இப்படித்தான் ஒதுக்கப்படுகிறார்கள் என்றெல்லாம் பல்வேறு கருத்துக்களை இந்த பார்வையாளர்கள், பொதுமக்கள் முன்வைத்திருக்கிறார்கள் இந்த வீடியோ கீழே. ஆகவே இது வந்து மக்கள் மத்தியிலே ஒரு
இல்லை, முதலாவது நான் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். பழமையாக இலங்கையுடைய சுதந்திர தின கொண்டாட்டம் அல்லது நேஷனல் டே ஒன்று கொண்டாடப்படுகின்ற போது தெற்கிலே அந்த கொண்டாட்டம் கோலாக கோலாகலமாக இருக்கும். எல்லாரும் அவர்களுடைய வாகனங்களிலே தேசிய கொடியை கட்டி கொண்டு வீதி வலம் வருவது, தேசிய கொடிகள் அவ்வாறு செய்வது. குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே அவ்வாறான ஒரு நிகழ்வை நீங்கள் இதற்கு முந்தைய எழுபத்தாறு வருடங்களில் நீங்கள் கண்டிருக்க மாட்டீர்கள். ஆனால் யாழ்ப்பாணத்தில் அதிகமாக தேசிய கொடி விற்கப்பட்டதென்றால் யாழ்ப்பாணத்திலாக தான் இருக்க வேண்டும். அந்தளவு தூரம் யாழ்ப்பாணத்து மக்கள் இந்த இந்த indipendente டே, இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடி இருக்கின்றார்கள். பல பவனிகள் வந்திருக்கின்றது, பல தேசிய கொடிகளோடு அங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், யுவதிகள் எல்லாம் அதை செய்திருக்கின்றார்கள். தொடர்ந்தும் நாங்கள் சிறுபான்மையினர் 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 என்ற மனோநிலையிலிருந்து மாற வேண்டும். நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விடயம், நாங்கள் இலங்கையர்கள், ஏன் எங்களை நாங்கள் அதற்குள் சிறுமைப்படுத்திக் கொள்ள வேண்டும்? எங்களை நாங்கள் சிறுமைப்படுத்திக் கொள்ளாமல் நாங்கள் இலங்கையர் என்ற ஒரு அடிப்படையிலிருந்து எங்களுடைய உரிமைகளை இலங்கையராக நாங்கள் கேட்போம். இலங்கை பிரஜை எனக்கான உரிமை என்றதை கேட்ப கேட்கறதை விட்டு போட்டு நான் ஒரு சிறுபான்மை, நான் ஒரு சிறுபான்மையினர் என்ற ஒரு விடயத்தை கூறி நாங்கள் எங்களை சிறுமைப்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. குறிப்பாக இந்த தடவை இந்த யாழ்ப்பாணத்திலே பல யூடியூப் சேனலில் பார்த்தோம், பழைய நீண்ட காலத்துக்கு முன்னே வாகனங்கள் எல்லாம் அதிலே தேசிய கொடிகள் கட்டப்பட்டு பவனிகள் வந்ததை நாங்கள் கண்டோம். தெற்கை விட வடக்கிலே மிக விமர்சையாகவும் கோலாகலமாகவும் இந்த தே சுதந்திர தினத்தை கொண்டாடி இருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை இதிலே பதிய வைக்கலாம். நிச்சயமாக சிறுபான்மையினரை இந்த அரசாங்கம் எந்த எந்த காலத்திலும் தண்டிக்கப் போவதில்லை. நான் நினைக்கிறேன் இந்த ஜனாதிபதி வந்ததற்கு முன் மூன்று தடவை கிட்ட கிட்டத்தட்ட மூன்று தடவை யாழ்ப்பாணத்திற்கான விஜயத்தை செய்திருக்கிறார். அதே மாதிரி இந்த அரசாங்கத்தில் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் வடக்கு மக்கள். வட்டுக்கோட்டையிலிருந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கொடுத்திருக்கிறார்கள். அதே போன்று இந்த முறை வல்வெட்டித்துறைக்கு ஜனாதிபதி அங்கு சென்றிருக்கிறார். வல்வெட்டித்துறையிலே இருக்கக்கூடிய மக்கள் அவரை மிக அன்போடு வரவேற்றிருக்கின்றார்கள். இதெல்லாம் சிறுபான்மையினரை இவர்கள் சிறுபான்மை என்று குறிப்பிடக்கூடியவர்களை இந்த அரசாங்கம் அரவணைக்கக்கூடிய ஒரு விடயமாக, சாதகமான விடயமாக இதை குறிப்பிடலாம்.
ஆம், அந்த வகையில் தான் தஹா ஐன்ஸ்டீன் அவர்கள் எம்மோடு இந்த விடயங்களை பகிர்ந்து கொண்டார். காரணம், அரசு தரப்பிலிருந்து எது இடம்பெற்றாலும், நன்மையோ தீமையோ அது எது இடம்பெற்றாலும் நாங்கள் தாஹா ஐன்ஸ்டீனை உடனடியாக தொடர்பு கொண்டு நாங்கள் கேள்விகளை கேட்டு பதில்களை பெற்றுக்கொள்வோம். அந்த வகையில் தான் இந்த விடயம் தொடர்பாகவும் நாங்கள் கேட்டுக்கொண்டோம். அவரும் அதற்கு இந்த விளக்கத்தை கொடுத்திருந்தார். அது அவருடைய கருத்து. ஆகவே இதிலிருந்து எங்களுக்கு தெரியும் பொதுவாக நேற்று என்ன நடந்திருக்கும் என்று எங்களுக்கு யூகிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே பொதுவாக நாம் இந்த காணொலியூடாக கூற வேண்டிய விடயம் தான், எந்த விதமான அடக்குமுறைகளும் இடம்பெறவில்லை, எந்த விதமான நிராகரிப்புகளும் அங்கு இடம்பெறவில்லை. அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் முன்பதிவு செய்து முறையாக தகவல் திணைக்களத்தினூடாக தங்களுடைய அடையாள அட்டை, உத்தியோகபூர்வ அடையாள அட்டையினை பயன்படுத்தி ஊடக நிறுவனங்களுக்கு தகவல் திணைக்களத்திலிருந்து கடிதங்கள் அனுப்பப்பட்டு அதனூடாக நாங்கள் எங்களுடைய பேர் விவரங்களை எழுதி அனுப்பி அவர்கள் சரிபார்த்து உறுதி செய்யப்பட்ட பின்னர் முறையாக நாங்கள் சென்று அவர்கள் கொடுக்கின்ற அந்த போக்குவரத்து போலீஸ் பாதுகாப்புடன் எங்களுக்கு வழங்கிய அந்த போக்குவரத்தினூடாக நாங்கள் முறையாக மிகவும் மரியாதையாக சுதந்திர தின நிகழ்வுக்கு சென்று எங்களுடைய வேலைகளை செய்து கொண்டோம். அப்படி இடம்பெறாதவர்கள், முன்பதிவு செய்து கொள்ளாதவர்களுக்கு தான் இந்த பிரச்சனை இடம்பெற்றிருக்கின்றது. ஆகவே தெரியாதவர்களுக்கும் இது தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காணொலியாக அமையும் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆகவே உண்மையை தான் நாங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் தான் என்ன நடந்தது நேற்று, உண்மையாகவே ஊடகவியலாளர்கள் மீது அடக்குமுறை இடம்பெற்றதா, அவர்கள் நிராகரிக்கப்பட்டதா, தமிழ் பேசும் ஊடகவியலாளர் தமிழ் மக்கள் அந்த இடத்திற்கு வருவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதா என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நாங்கள் இந்த காணொலியை பதிவு செய்து உங்களுக்கு வெளியிடுகின்றோம். மற்றும் நாங்கள் பொதுவாக தெரிந்து கொள்ள வேண்டும், யூடியூபர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் ஒரு அரச நிகழ்வு அங்கு பாதுகாப்பு மும்முரமாக இருக்க வேண்டிய ஒரு இடம். ஏற்கனவே எங்களுக்கு தெரியும், இப்பொழுது ஜனாதிபதி கூட எளிய முறையிலே தான் வந்து அங்கு இறங்குகின்றார். செல்லும் இடங்களில் குறைந்த அளவான ஒரு பாதுகாப்பு தான் அவருக்கு இருக்கின்றது. பாதுகாப்பு அதிகாரிகள் குறைந்த அளவில் தான் அவருக்கும் இருக்கிறார்கள். கடந்த ஆட்சியாளர்களுக்கு பார்க்கும்போது ஒன்றுக்கு இரண்டு மூன்று நான்கு பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் அதிகமாக வாகனங்களிலே வருவார்கள், நான்கு ஐந்து ஆறு வாகனங்களில் வருவார்கள். ஆனால் இன்று அப்படி அல்ல. ஆகவே பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும். அது ஜனாதிபதி, பிரதமர், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதே போல் அங்கே இருக்கின்ற பொதுமக்கள் உட்பட வெளிநாட்டு தூதுவர்கள் அனைவருக்குமே பாதுகாப்பாக இருக்கணும். நான், நீங்கள், வருபவர்கள் அனைவருமே பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்திலே பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்கள், பாதுகாப்பு அதிகாரிகள் கடமைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இடையூறு விளைவித்தால் அப்படியான நடவடிக்கைகள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்தான். ஆகவே என்னென்ன முறைகள் இருக்கின்றதோ, என்னென்ன விதிமுறைகள் இருக்கின்றதோ அவற்றை மதித்து நடப்பதுதான் சிறப்பாக இருக்கும் என்று நாங்கள் கூட அதையே இந்த யூடியூப் தளத்தினூடாகத்தான் கூறுகின்றோம். ஆகவே முறையாக நாங்கள் செயற்படுவதுதான் சிறப்பாக இருக்கும். செல்லும் இடங்களில் பாதுகாப்பு காரணங்களுக்காக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், எங்களுக்கு என்னென்ன முறைகளில் என்னென்ன வழிமுறைகள் இருக்கின்றது என்பதை அறிந்து புரிந்து கொண்டு செயற்படுவதுதான் சிறப்பாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு கொண்டு வருகின்றோம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியை சந்திக்கலாம். தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். லங்கா செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் லிசி ஹாரனுடன் நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.